இதான் வண்டி. வண்டியில் எல்லாமே நம்ம ஏற்றிக்கிட்டு இருக்கோம். ஜாமான் எல்லாமே ஃப்ரிட்ஜ் ஏற்றியாச்சு, பீரோ, அப்புறம் கட்டில் வந்து நம்ம வீடெல்லாம் பார்த்தீங்களா எல்லாமே.
ஃபேஸ்புக்கில் தான் அதிகமாக போட்டோம்.
பாருங்களேன், சீரியஸாக அவளை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குது கைஸ். எவ்வளோ துணி தெரியுமா, தனியாக மடிச்சிட்டு இருக்கான். வருத்தமாக இருக்கே, கஷ்டமாக. நிற்க வைக்கலாமா சாமி இது? ஹாய் செல்ல குட்டீஸ், நாங்கள் தான் உங்கள் குட்டி ஏஞ்சல். இன்றைக்கி சொன்ன மாதிரி மறுநாள் காலையிலே ஒரு ஏழு மணி ஆறு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து நான் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து டெம்போவில் வைக்கணும். பார்ப்போமா, அவங்க வந்து ட்ரெஸ் மாற்ற போயிருக்காங்க. ஸோ எனக்கு கண்ணெல்லாம் வலிக்குது, தூக்கமே இல்லை நைட்லேருந்து. இப்போ தான் தூங்க போனால் அதுக்குள்ளேயே பார்த்தா ரொம்ப அதுக்குள்ளே டெம்போ வந்துடுச்சு. ஸோ ஓகே, நம்ம வந்து பேக் பண்ணுறது எல்லாம் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Flashback.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இருக்க போகிற வீடு இதுதான். நான் வந்து வீடு வந்து அவ்வளோ காட்ட மாட்டேன், சொன்ன மாதிரி தான். ஆனால் க்ளீன் பண்ணுறது எல்லாமே காட்டுவேன், ஓகேவா? அப்புறம் ஹோம் டூர் போடுவேன். ஸோ இன்னும் நிறைய எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பண்ணுவேன். க்ளீனிங் ஒர்க் போயிடுச்சு, ஓகேவா? இப்போ க்ளீன் பண்ணுறது மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு அப்புறம் இங்கே தான் எல்லா ஜாமாவையும் எடுத்துகிட்டு வர போகிறோம். ஓகே ஓகே, மேலே இருக்கிறது எல்லாமே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இப்போது. பார்த்தீங்களா? இது வந்து நம்மளுக்கு டோர் மாதிரி க்ளோஸ் பண்ணுறதுக்கு அழகாக கொடுத்துட்டாங்க. ஸோ ஏசி போடுறதுக்கு எல்லாம் வந்து வசதியாக இருக்கும். ஓகே, இதெல்லாமே கீழே தூக்கி எல்லாமே போட்டுருங்க. ஸோ நம்ம எல்லாமே க்ளீன் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு சைடு டோர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த சைடில் டோர் மாதிரி கொடுத்துருக்காங்க.
நான் உள்ள போய் போய்க்கலாம்.
உங்களுக்கு வீடியோ கம்மிங் சூனில் கண்டிப்பாக போடுறேன்.
இல்லை, நீ ஆமா போலாம்.
ஒரு ஒரு அளவுக்கு தெரிஞ்சதுன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி கபோர்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம வந்து எல்லாமே வேண்டாத திங்ஸ் எல்லாமே நான் மேலே போட்டுடலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
போறியா? இல்லை,
ஸோ பார்த்துருப்பீங்க நம்ம வீடு எப்படி இருக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தேன். இதுக்கு பின்னாடி ஒரு நிறைய ஸ்டோரியே இருக்கு. இதெல்லாமே நான் சொல்லணும். ஸோ சீக்கிரமாக சொல்லிடுறேன் உங்களுக்காக எல்லாத்தையுமே, ஓகேவா?
நம்ம வந்து இப்போ க்ளீனிங் ஒர்க் போயிடுச்சுனால இப்போ நான் எதுவுமே சொல்லாத சுச்சுவேஷனில் இருக்கேன். இந்த க்ளீனிங் ஒர்க்லாம் முடிச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம்லாம் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இப்போ ஏன்னா எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க போல். இப்போ நம்ம வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு எல்லாமே அங்கே ஷிஃப்ட் பண்ணுறது எல்லாமே இருக்குது. அடுத்து நம்ம ஃபஸ்ட்டு அதுதான் வரும், அடுத்ததான் இது வரும். ஓகேவா? நான் வேற இதை தெரியாமல் தலைக்கெல்லாம் குளிச்சு விட்டேன். பார்க்கலாம். என்ன குட்டி,
எல்லாம் வாங்கிட்டேன்.
எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு
அம்மா இதே ஊறப்பட்ட ரேட் ஆயிடுச்சு அம்மா. இதெல்லாம் வந்து நமக்கு பாத்ரூம்லேயே வைக்கலாம்.
இது எல்லாமே பாத்ரூமுக்குலாம் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டுருக்குறாங்க போல். சரி ஓகே, நம்ம வந்து எல்லாமே க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். வீடு பார்த்தீங்களா எவ்வளோ டஸ்ட்டு, அவ்வளோ ஒரு டஸ்ட்டாக இருக்குது ஃபுல்லாக. மேலெல்லாம் நல்லா வாட்டர் அடிச்சுட்ட குட்டி. ஆனால்
இந்த ஸ்க்ரீன் வேணாம்.
வேணான்னா வெளிச்சம் அடிக்கிறனால போட்டிருக்காங்க. துணிலாம் வேண்டாம், எடுத்துரு. அதெல்லாமே வேண்டாம், எடுத்துரு எடுத்துரு.
ஏன்
அந்த துணி வேண்டாம். நான் வேணும்னா கூட வேற ஏதாச்சும் போட்டுப்பேன். கீழே போட்டு.
ஸ்க்ரீன் ஏதாவது போட்டுக்கலாம்.
ஆமாம், மற்றவங்களுக்குலாம் நம்மளுக்கு எதுக்கு?
ஐயோ அது அந்த காலத்தில் சேர் இல்லாமல் போச்சு. இல்லைன்னா ஸ்டூல் போட்டு ஸ்டூல் போட்டு எப்படா ஏற்றி பக்கெட் போட்டு ஏறவா?
ஜன்னல் சைடெலாம் சுத்தம் பண்ணிட்டோம்.
இதை இறக்கி விட இறக்காத. அந்த பல்பு அந்த பெரிய பல்பு ஏன் எரிய மாட்டேங்குது?
அந்த இந்த ஜன்னல்
அது ரெண்டு
எவ்வளோ குப்பை பாருங்களேன். இங்கே எடுத்துட்டு வந்து போட்டு வச்சுருக்கோம். அவ்வளவும் குப்பை.
அங்கே போய் பேக் பண்ணலாம்டா நம்ம எல்லாம்.
ஓகே, பேக் பண்ணதெல்லாம்
போ போ போ, நீ தான் போ.
பேக் பண்ணதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. டெம்போ வெளில நிற்குதா? அதை பாருங்கள், டெம்போவில் ஏற்றிட்டு இருக்காங்க எல்லாத்தையும். பாதி ஜாமான் காலியான மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கட்டிலெல்லாம் போயிட்டுருக்கு. கட்டில் ஒன்று ஒன்றா பாட் பாட்டாக கழட்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. பார்த்துண்ணா வீடெல்லாம் பார்த்தீங்களா? எல்லாமே காலையில் எப்படி பண்ணிட்டு எல்லாமே எடுத்தாச்சு வீட்டில் இருந்து. எதுவுமே இல்லை.
ஃபேஸ்புக்கில் தான் அதிகமாக போட்டான்.
ஃபுல்லாக கலக்கிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக பாக்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்குது நேற்றுலேருந்து. நேற்று எப்படி இருந்தேன், காலையில் எப்படி இருக்கேன் பாருங்க. விடிய காலையில் ஐயோ ஐயோ. கிளிப்பு போடலான்னு பார்த்தா கிளிப்பு உடஞ்சிருச்சுங்க. எல்லாமே அட்டைப்பேட்டியில் மாட்டிக்கிச்சு. ஷீரோ அவ்வளோதான். இந்த வீட்டை இன்னையோட மிஸ் பண்ணிடுவேன். சரி ஓகே, பார்க்கலாமா? இதான் வண்டி. வண்டியில் எல்லாமே நம்ம ஏற்றிக்கிட்டு இருக்கோம் ஜாமான் எல்லாமே. ஃப்ரிட்ஜ் ஏற்றியாச்சு, பீரோ, அப்புறம் கட்டில் வந்து நம்ம பிரித்து ஏற்றிக்கிட்டு இருக்கோம். இந்த பாருங்க, எல்லாமே பேக் பண்ணியாச்சு.
கட்டிட்டு போலாமா?
இப்போ இங்கே வந்தாச்சு. இங்கேருந்து நம்ம வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். ஓகேவா? எல்லாருமே எடுத்துகிட்டு போவாங்க. பார்க்கலாம்.
அதே அங்க தூக்கி போனேன்
எல்லா ஜாமாவும் வீட்டுக்குள்ளே ஷிஃப்ட் பண்ணுறாங்க. ஐயோ முடியல. சரி, ஏதாச்சும் சொல்ல விரும்புகிறீர்களா?
ஓ, முன்னாடி தான் எடுத்து வந்து காட்டிட்டு இருக்கியா? இப்போதைக்கு நான் எதுவும் சொல்ல டயர்டாக இருக்குது. அப்புறமா
சரி ஓகே. அவங்க படி ஏறி ஏறி டயர்ட் ஆகிட்டாங்க.
கொஞ்சம் யார் லைட்டாக காட்டு. நீ என்ன அவ்வளோ நேரமாக போட போகிற? கொஞ்சமாக டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடுறேன். நிறுத்தி காட்டு ஃபஸ்ட்டு. எவ்வளோ தூக்கிட்டு வர நீ?
அவங்க வந்து
தேரணும். நீ ஏன் இவ்வளோ தூரம் வாங்கி வந்துருக்குற?
தூங்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப டயர்டா இருக்கு. அப்படியே பெட்டு போட்டு அது எப்படி இருக்கும்?
ஜாமெல்லாம் எடுத்துட்டு வந்தாச்சு.
பல்லு வலிக்கிட்டு காலையில கொண்டை போடலான்னு பார்த்தா தலையில கிளிப்பு வஞ்சிச்சு நைட்டு. என்ன பண்றது? சரி சாப்பிடலாம். இட்லிலாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. கட்டு
அவ்வளவு
போட்டு இட்லி தான் வச்சிருக்காங்கன்னு பார்க்காதீங்க, சாப்பிட்டு போட்டுப்பாங்க.
நிறையா இருக்குது.
நிறையா இருக்கு இட்லி வேறு.
இந்தா.
ஓகே,
கடை வா.
அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம். ஓகேவா? அரேஞ்ச் பண்ணியாச்சு. பெட்ரூமில் பெட்டு போட்டு வச்சாச்சு. ஏன்னா வந்து இதெல்லாம் நம்ம ஃபிட் பண்ணி தான் போடணும் இந்த கட்டில் எல்லாமே, அதுக்காக தான். ஓகே, நம்ம வந்து கவர் போடுறோம். இது வந்து இந்த பெட்ஷீட் வந்து நம்ம ஆல்ரெடி இப்போ புதுசாக வாங்கினால இது யூஸ் பண்ணல, அதனால் இதையே போட்டுடலான்னு சொல்லிட்டாங்க, புசு புசுன்னு இருக்கும்னு.
நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தொடச்சிட்டு இருக்காங்க. லைட் போட்டுக்கலாம், நல்லா பளிச்சுனே இல்லை. ஓகேவா? தொடச்சிட்டு இருக்காங்க. நம்ம வந்து கட்டிலு பெட்டு போட்டாச்சு.
அதெல்லாம் காமிச்சு
எப்படிலாம் போட்டு என்னெல்லாம் அவங்க அவங்க வந்து அவங்களோட இது எல்லாம் அவங்க தான் ஃபஸ்ட் க்ளீன் பண்ணணும். அதனால் விட்டுட்டேன் நான். பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு வேலை போய்கிட்டு இருக்கு.
இதெல்லாம் உடனே அடிக்கணும். இரு குடு. இப்போ பார்த்தீங்கன்னா பீரோ ம் சாரிலாம் அடுக்கியாச்சு.
சாரி எல்லாம் அடி கொடுத்துட்டேன் மேலே பாரு.
இப்போ இருக்க இதெல்லாம் பாக்ஸ்லாம் காலி பண்ண பாருங்க எப்படி கிடக்குது.
என்னை மட்டும் யாரும் எடுக்க மாட்டாங்க வேலை செய்யறது. இப்போ திட்டினோடனே எடுத்தாங்க.
இதெல்லாம் பண்ணணும், பார்ப்போம்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பீரோவில் இருக்க எல்லா ட்ரெஸ்ஸையுமே அடுக்கி வச்சாச்சு. ஓகே பாருங்கள், சூப்பராக பேக் பண்ணியாச்சு. எல்லாத்தையும் அழகாக அடுக்கியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு எல்லா கலர்லாம் அடித்து வச்சுருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா வேலையும் நடந்துக்கிட்டே இருக்குது. கலர் வேலை நடந்துகிட்டு இருக்குது. மேலே அடிக்கணும் கொஞ்சம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். துணி மடிச்சிட்டு இருக்காங்க மேடம். இன்னும் இங்கே நிறைய
இதெல்லாம் வீட்டுக்கு போடுறதுக்காக செல்ஃப்ல அடிக்கணும்.
செல்ஃபில் அடுக்கணும்.
எவ்வளோ துணி தெரியுமா வீட்டுக்கு போகிறது.
பீரோவில் அடுக்கினதுக்கப்புறம் இங்கே அடுக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். சீரியஸாக அவளை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குது கைஸ். எவ்வளோ துணி தெரியுமா தனியாக மடிச்சிட்டு இருக்கா. வருத்தமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி செட் பண்ணிட்டதுக்கப்புறம் காட்டுறோம். முடியல எங்களால். இன்றைக்கி ஃபுல்லே எப்படியாவது பண்ணிடணும், பண்ணுறோம். சாப்பிடக்கூட இல்லை நாங்கள். சொல்லிட்டாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா செல்ஃபில் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ம் இவ்வளோ துணி மடிச்சிட்டேன் ஒரு வழியாக.
இதுதான் நிறைய இருக்கும். இதெல்லாம் இங்கே அங்கேருந்து எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி சரி இதெல்லாம் லாஸ்ட் வைக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் முன்னாடி ரெடி பண்ணிருக்கோம். முன்னாடி அதெல்லாம் லாஸ்ட் வை கழுவணும்.
தண்ணி ஊற்றணும். ரொம்ப அழுப்பாரு. இந்த இது லாஸ்ட் டைம் இல்லை கிச்சன் காய்ச்சி பேப்பர் போட்டிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க.
எதற்காக?
நல்லா பிரைட்டாக இருக்கே பாப்பா.
என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிள்
ரெடி ஆகிட்டே இருக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக. நீங்கள் மூஞ்செல்லாம் பார்த்துட்டீங்க அவ்வளோ கன்றாவியாக இருக்கும் இன்றைக்கி ஒரு நாள். ஏன்னா அப்படி அங்கே பாருங்கள் ட்ரெஸ் எல்லாம் அடுக்கி வச்சாச்சு. இது வந்து எங்களுடைய பெட்ரூம். அப்புறமா நாங்கள் வந்து ஒவ்வொன்றா காட்டுறோம் உங்களுக்கு பெட்ரூம், ஹால் எல்லாமே. ஓகேவா? ரெஸ்ட் ரூம் கூட சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ அதெல்லாம் அப்புறம் தான் ஃபைனலாக வந்து எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம ரூம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏசி மாட்டி ஏடின்னு ஏசி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. மேடம் வந்து எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, பார்ப்பீங்க.
என்ன பண்ற? பல்ல இழுத்துக்கிட்டு இருக்க.
ஏய் குடு.
ரெண்டு ரெண்டா ஏன் வருது டேப்பு?
நாய்க்கு வச்சு வச்ச மாதிரி வச்சா ரெண்டு தான் வரும்.
என்ன பண்றோம்னு பார்த்தீங்கன்னா ஃபேன் மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஏய் ரெண்டு ரெண்டா வருவோம்.
இங்க குடு நீ.
இரு இரு, நீ கீழே தான் போடுவ.
ஃபேன் மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஐயோ இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த பெட்டை மறுபடியும் உதறி போடணும்டி, குப்பையாயிடுச்சுடி. இதாண்டி இதெல்லாம் செஞ்சுட்டு இந்த பெட்டை போட்டு.
செம்ம ரெக்கார்டுங்க. ஒரு வழியாக ஃபேனும் போட்டாச்சு நம்ம. என்ன குட்டி ஓகேவா?
ஓகே.
ஃபேனும் மாட்டியாச்சு.
ஐயோ இதை வேற நடுவில் போடணும். அந்த மாதிரி இதை வச்சு
குட்டி என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா? வேஸ்ட் பொருள் எல்லாம் மேலே வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபேனும் போட்டாச்சு. ட்ரெஸ் எல்லாமே நம்ம அடுக்கியாச்சு, வீட்டுக்கு போகிற ட்ரெஸ் எல்லாமே.
பாய் பாப்பா, இன்னும் வேலையே முடியல. இதுல இதுல இருந்துட போது அது எப்படி
அது என்னது இப்போ மேலே வச்சது? கிரைண்டர் தானே.
கிரைண்டர் இதையும் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம்.
நம்ம எங்கேருந்து மாவை ஆட்டி அங்கே யூஸ் பண்ண போகிறோம். பத்து ரூபாய்க்கு வாங்கலாம், பத்து ரூபாய்க்கு தர மாட்டாங்க, இருபது ரூபாய்க்கு வாங்கினா நம்ம ரெண்டு பேருக்கு யூஸ் ஆக போகுது.
அதான்
அதே மாதிரி இங்கேயே சாமி ரூம்லாம் இருந்தது. அதனால் எங்கள் புது சாமி ரூம் எடுத்து நாங்கள் மேலேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் குட்டி மேலே வச்சிடுறாங்க.
நிக்க வைக்கலாமா சாமி இது?
இதில் வந்து சாரி தான் இந்த நிறையா இருக்கும் தானே.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா காலில் இருந்து இட்லி சாப்பிட்டுட்டு மதியம் வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்டோம். ரசம் சிக்கன் தொக்கு அவங்க செஞ்சுருந்தாங்க. ஸோ கூப்பிட்டாங்க, அதனால் நம்ம போயிட்டாங்க சாப்பிட்டோம். இப்போ மறுபடியும் பசிக்குது, என்ன பண்ணுறது தெரியல. சொல்லிட்டு கவரில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
சொப்பு சாமான் என்ன பாப்பா பண்ணுவ?
செப்பு ஜாமான்லாம் வெய் நான்
எங்க வைக்க அதானே
பண்ண
வரணும் எங்க கல்யாணம் மாட்டியா?
ம்.
சோம்பு அப்படி இருக்கு. ஸ்நாக்ஸில் டேப்பும் இருக்கு, பழம் இருக்கு, செவ்வாழை. அடுத்த ஸ்வீட்டு அதான் இந்த மாதிரி ஜாங்கிரி அந்த மாதிரி இருக்கும் போல. இருங்க, நம்ம ஃபஸ்ட்டு ஏந்துக்கலாம். டயர்டாக.
பாபா ஃபோன் பார்த்தியா?
உன் ஃபோன் நான் ஏன் பார்க்குறேன்? ஸ்வீட் இருக்குன்னு பார்க்குறேன். ஃபோன் அடிக்கவா?
ம்
இது ஸ்வீட் இல்லை, முந்திரி, திராட்சை, ஐயோ பாதாம். அது ஸ்வீட்டுன்னு நான் நினச்சேங்க. சரி இருங்க, அவங்களுக்கு ஒரு கால் பண்ணிட்டு வரலாம். அதில் ஒன்றும் இல்லை வேறு. நமக்கு சோம்பு பொடினாலே பிடிக்காது. பழம் வந்து இப்போ சாப்பிட்ற மைண்டில் இல்லை. எதுவுமே இல்லைன்னா கடைசியாக பழத்துக்கு தான் வரணும். லேஸ் பேக்கெட்டும் இப்போ சாப்பிட்றது இல்லை. ஏய் பாதுஷாலாம் எங்க?
அதான் இருக்கு. எங்க அந்த டப்பாலாம்? இதுல தான் இருக்கு.
இந்த டப்பாவில் இது இருக்குது. இந்த டப்பாவில் பாதுஷாலாம் இல்லையே.
வேற எங்க? அது என்னது?
பாதுஷாலாம் இருக்குங்க. நான் கூட அதுலேருந்து இது எடுத்து சாப்பிட்டேன், லட்டு.
அது எல்லாமே இதுல தான் இருக்கும். டி ஒரே டப்பா தான் இருக்கும் எல்லாமே.
இல்லை, இது வெறும் சோம்பு பொடி மட்டும் தான் ஸ்வீட்டில் இருக்குது.
இங்க பாருங்க, போட்டாரு.
அவ்வளோதான். ம் தண்ணி எதுவும் இதுவாகாது.
இதில் ஃபுல்லாக ஸ்நாக்ஸு, முறுக்கு அந்த மாதிரி.
தண்ணி லீக்கேஜே இல்லை இப்போ. அந்த இடம் மட்டும்.
அது போகவே இல்லை. ஆ காட்டுங்க, நானும் எதனா பண்ணுறேன்.
ரொம்ப அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
கொடுங்க, நான் உங்களுக்கு
இந்த ஸ்வீட் நான் பாதுஷா இருக்கும்னு பார்த்தேங்க,
ஆனால்
அது வந்து ரொம்ப
ரொம்ப நாளாக விட்டுக்கிறாங்க.
அது இல்லை.
ஆ
சீக்கிரம் போய் இறங்கிட்டு ஒரு மாதிரி.
லேஸும் வேண்டாம். அந்த ஸ்வீட் எங்கன்னு தெரியல. பஸ்ஸில் நானும் பேசிக்கிட்டு இருக்கேன், ஏதோ லூசு மாதிரி.
இதுக்கு முன்னாடி வாடகை இருந்தாங்க யாராவது?
நாங்களாம் ஒரு நாலு வருஷம் இருந்தோம்மா இங்கே.
ஆ
அதுக்கப்புறமா அங்கே போயிட்டோம்.
சரி சரி.
என்ன சாப்பிட்றதுன்னு தெரியல.
அதுக்கப்புறம் வேற ஆள் இருந்தாங்க. அவரு ஒரு நாலு வருஷம் இருந்தாரு.
பழம்தான் இருக்குது,
ம்
வேற ஒன்றுமே இல்லை.
ஓகேவா?
ஆ
பழம்தான் சாப்பிட்ணும்.
முதல்ல ஒரு குழாய் வாங்கணும்ல, அது என்ன ஆச்சுன்னா
ஆ
இங்கே எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப செவுத்து வாரமா ஊத்துது.
ம்
நம்ம வந்து செவ்வாழை சாப்பிட்லாம்.
இந்த வாரமா இப்போ ரெண்டாவது மாற்றணும். ஏன்னா இது எவ்வளோ லென்த் இருக்குல்ல,
பசிக்குது, முடியல.
ஆமாம் ஆமாம், நல்லா இருந்திருக்கும்.
நல்லா இருந்திருக்கும்.
ஆ அது ம்.
பாப்பா கொஞ்சம் ஓட்டம் அது இங்கே இல்லை இப்போதைக்கு. அதனால இந்த முதல்ல இன்னொரு சின்னது வாங்கிட்டு வந்தேன்.
ம்
தூக்கம் அப்படியே போட்டுட்டேன் நான். ஏன்னா எனக்கு முடியல உடம்பு. தண்ணி வச்சுருக்கேன், சுடு தண்ணி. ஸோ பார்த்தா உங்களுக்கே தெரியும். அடுத்து நம்ம அதில் தான் குளிக்கணும். இப்போ மாறி இருக்கு ஃபேஸ்லாம்.
டயர்டாக இருக்குது.
ஆமாம், அப்படியே கொஞ்சம் தூங்கினேன். குட்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒர்க்கு தெரியுமா, முடியல. மாறி செம்ம டயர்டாக இருக்குது. மூஞ்ச பார்த்தாலே உங்களுக்கே தெரியும்.
இந்த தாப்பு
சீக்கிரம் தூங்கணும். நாங்கள் எனக்கு வேறு பல்லு வேறு வலி வந்துருச்சுங்க, என்னன்னு தெரியல. அது என்னென்னா சொத்த பல்லு இருக்குது. ஸோ அது வேறு வலிக்குது ரொம்ப. இன்னைக்கு வேலை அதிகம் வீட்டில். அவ்வளோ துணி மடிச்சு வீடெல்லாம் இது பண்ணி செம்ம ஒர்க்கு. காலையில் மறுபடியும் நம்ம வந்து குளிச்சுட்டு பால் காசணுமாப்பா. காலைல எழுந்து காலையில் தான்ப்பா எல்லாமே.
ம்
ஏன்னா நம்மளுக்கு வந்து அங்கே வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணுறாங்க. இல்லைன்னா ஃபஸ்ட்டு எத்தனை பால் தான் காசு இருப்போம். அங்கே நம்ம ஜாமான்லாம் இங்கே வச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. அதனால தான் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஜாமான் வச்சுட்டு அப்புறம் காலைல பால் காசிக்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. யாரோ வந்து உல்ட்டாவாக பண்ணுறீங்கன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, ஓகேவா?
வா.
ஸோ வந்து அவள் தான். இந்த வீடியோ முடிச்சிக்கலாமா குட்டி?
ம் குளிச்சுட்டு கிழிச்சிட்டு வரலாம்ல, அப்புறம் என்ன என்ன பண்ணுறது?
சரி ஓகே, நாங்கள் குளிச்சுட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் பாருங்கள். எல்லாமே வந்து விளக்கி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுற, வீடு பெருக்கிறியா?
பெருக்கி துடைக்கணும்.
டைம் பார்த்தீங்கன்னா பத்து.
ஒத்தாயிச்சா முடிஞ்சது பொழப்பு.
ம் நைட்டு பத்து மணி. இது எல்லாமே இங்கே பண்ணிட்டோம். ஏன்னா வந்து அவங்க சிங்க்கு கிட்ட கொஞ்சம் இடம் இல்லை. அப்படியே நம்ம பார்க்கலாமா? சுத் ஹோம் டூர்லாம் காட்டல. அப்படியே கிச்சன்லாம் பாருங்கள், எல்லாமே செட் பண்ணிட்டேன் முடிஞ்ச அளவுக்கு. அதுக்கடுத்து என்னன்னா ஃபோட்டோலாம் வந்து மாட்டுறதுக்கு அங்கங்கே தான் ஆணி இருந்துச்சு. இருந்த இடம் மட்டும் மாட்டிட்டு ஹாலில் வந்து இந்த மாதிரி ஒரு இடம் இருந்தது. அதுக்கு வந்து நம்ம ஃபுல்லாக இதெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டாங்க. குட்டி ரெடி. அப்புறம் இந்த இடத்துல வந்து நம்ம கம்ப்யூட்டர் வச்சுட்டோம். ஓகே, ஃப்ரிட்ஜு இங்கே இருக்குது, பீரோ இங்கே இருக்குது, ஃப்ரிட்ஜு இங்கே இருக்குது. இதெல்லாம் அழுக்கு துணி எடுக்கணும், அதனால அப்படி இருக்குது. சாரி, அங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குது எங்கள் சாமி. ஓகே, பீரோ இங்கே வச்சாச்சு. இப்போ சாமி ரூம். நாளைக்கு பால்.
எடுத்துருவா பெட்டை. நீ பெருக்கிற இந்த இடமா வெளில வாமா.
எனக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சி. ஓகே,
இதுல டைல்ஸ் போட்டு உள்ளே இருந்து.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஒரு பெட் இருக்குது, அதில் தான் இருந்தோம்.
டபுள் பெட்டு போட்டிருக்கோம்.
அடுத்து இந்த பெட்டு ஒன்று போட்டிருக்கேன்.
ரெண்டு பொட்டு போட்டால் தான் நான் தூங்குவேன் எனக்காக. அதனால
இப்போ வந்து தலகாணிக்கு உரம்லாம் போட்டுட்டு அடுக்கிட வேண்டியதான். டிவி இன்னைக்கு கிடையாது தானே.
இன்னிலேருந்து பிக் பாஸ்
இப்போ அடுத்து என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க குளிக்க போயிட்டாங்க. இப்போ என்னன்னா, நம்ம வந்து துணி துவைச்சி ஆல்ரெடி வச்சுருந்தோம். பழைய வீட்டில் இருந்தோம் இல்லையா, அங்கே துணி துவைச்சி நம்ம வச்சுருந்தோம். ஸோ அங்கே இருக்க துணி எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். எதுக்குன்னா மடிக்கிறதுக்கு
வாயில வச்சுருக்காங்க.
மடிக்கிறதுக்கு எல்லா துணியும் இப்போ நான் வந்து மடிக்கணும். அதுதான் என்னோட வேலை. என்ன பண்ணுறது? சரி ஓகே. அவ்வளோ துணி மடிச்சதும் இல்லாமல் இப்போ இந்த துணியெல்லாம் மடிக்கணும். மடிச்சிருவோம். அவ்வளோ துணி மடிச்சிட்டோம். இது என்ன ஜுஜிபி மாத்திரை. தலை குளித்தேன் நைட்டு. கரெக்டாக டைம் என்னன்னா பா பதினோரு மணி. இந்த டைமில் தலை குளிச்சிட்டு இருக்கேன் நான். ஏன்னா செம்ம என்ன சொல்கிறது, ஒட்டடை டஸ்ட்டு இந்த மாதிரி ரொம்ப இதுவாக இருந்தது. அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டேன். இப்போ குளிச்சிட்டேன்ல, நல்லா தூக்கம் வரும்ல. காலைல தூங்கி ஏந்திக்கிறோம், பால் காசுறோம், ஏடி செமையா இருக்கும். ஓரளவுக்கு வீடு தெரிஞ்சிருந்தா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபுல் வீடே வேணும், விளாக் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. நான் கண்டிப்பாக ஒரு நாள் எடுத்து போடுறேன். ஓகேவா? இப்போ நான் வந்து துணிலாம் மடிக்க போறேன். போயிட்டு வந்து அகெயின் மறுபடியும் உங்களை வந்து நான் பார்க்குறேன். ஓகே, போயிட்டு வந்துடுறேன். Wait and see.
இப்ப பாத்தீங்கன்னா நாங்க எங்க போறோம்னா, எங்க போறோம்?
சாப்பிடல, அதனால சாப்பிட போறோம்.
குளிச்சிட்டோம். நைட்டு டைம் பன்னெண்டு. எங்க என்ன கிடைக்குதோ சாப்பிட வேண்டியதான். ஃபங்க்ஷன்ல என்ன கிடைக்கும்? பிரியாணி தான் கிடைக்கும், வேற ஒன்றும் கிடைக்காது. சாப்பிடணும், பச்சு போடல, நாலுல இருந்து சமைக்கணும் வீட்டுல. பால் காய்ச்சிட்டு எல்லாமே வாங்கி தந்துருவாங்க. நாலுல இருந்து எல்லாமே நம்ம சமைக்கணும். சரி ஓகே, பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஜூஸ் கடைக்கு வந்திருக்கோம். எதுக்குன்னா ஜூஸ் குடிக்கிறதுக்கு தான், வேற எதுக்கு? ஃப்ரெஷ் ஜூஸ் குடித்தா நல்லது, அதனால ஃப்ரெஷ் ஜூஸ் குடிக்கலாமேன்னு கடைக்கு வந்தேன்.
ஜூஸ் போடுவாங்க. போட்டுட்டு நம்ம ஆளுக்கு பாதி பாதி குடிச்சிட்டு ஏதாச்சும் நைட் ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வாங்கணும். சாப்பிட்டுட்டு சா வீட்டில் சாப்பிட்டுட்டு தூங்கணும். காலையில் ஏதாச்சும் சமைக்கணும். அந்த மாதிரி இதுக்கப்புறம் ஒர்க் எல்லாமே பார்க்கலாம்.
ஏய் எப்படி ஒண்டியா குடிப்பேன் நானும், நீ குடிப்பியா?
என்னன்னா கூலிங்காக இருக்கு எனக்கு. இது இரும்பல் வருதுல்ல, அதனால செம்ம ஐஸ் கட்டியாக இருக்கு. ஐஸ் கட்டி அப்படியே ஒரு மாதிரி இருக்கனால கத்துறாங்க.
ம்
வேற ஒன்றும் பாட்டில் வாங்கிக்கலாமான்னு கேட்குறாங்க. இது வேற எதுக்கு, பரவாயில்ல விடு, நீனா தானே கொடுக்கவே மாட்றாங்கங்க.
ம்
ஏன்னா எனக்கு இரும்பல் வருதுல்ல, அதனால குடுமா ப்ளீஸ்மா, ரொம்ப ஓவரா பண்ணாத, எனக்கு டென்ஷன் ஆகும்.
நான் சொல்றத கேள்வி, கொஞ்சம் ஆறட்டும். உடம்பு சரியாம இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் பண்றாங்க. ரொம்ப கூலிங்கா இருக்கு. அதான் சொன்னா நம்ம போறதுக்குள்ளேயே ஆறிடும்.
செம்ம கூலிங்கு.
அழகா எடுத்துட்டு போயிட்டு குடிக்கலாம் வீட்டுல. கேட்கவே மாட்டேன்ற.
எதுக்கு பத்து வாட்டி எடுத்துட்டு போவேன்.
என்னாலே முடியலடி இப்போ.
ஐஸ் கட்டி கம்மியா போட சொன்னோம்.
நான் எங்கடி அவனே போட்டான் இஷ்டத்துக்கு.
ஜூஸ் கடைக்கு வந்தோம் நைட்ல பன்னெண்டு மணி ஆகுது. அப்புறம் எப்ப வாங்கி சாப்பிடுறது, என்னென்ன கடை இருக்கும் ஒண்ணுமே தெரியல. நல்லா குடிக்கிறாங்க.
இதை குடிச்சாலே என் வயிறு ரொம்பிடும்.
நான் எனக்கு வயிறு எனக்கு பசிக்குது. அந்த ஸ்டாப்பை தான் எடு.
வெற்றி படம் என்னிடத்தில் கொட்டி கிடக்கு, அட வெட்டி பையன் உன்னிடத்தில் என்ன இருக்கு. செம்ம டயர்டு. ஐயோ என்னால முடியல ராமா, முடியல.
இருமல் தான் சண்டை கட்டிக்கும். சரி ஓகே பார்க்கலாம். சாப்பாடு வாங்க வந்திருக்கோம். வாங்கிட்டோம், கிளம்புறோம்.
நைட்டு நம்ம சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு நல்லா தூங்கிட்டு இப்போதான் எழுந்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பால் காச போகிறோம். நிறைய பேர் வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் ரிட்டன் ரிட்டன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எங்களுக்கு வீடு இல்லை, நாங்கள் தங்கி தான் ஆகணும், இங்கே தான் தங்கணும். எங்களை யார் வீட்லேயும் தங்கவும் விட மாட்டாங்க. அதனால் நம்ம வந்து பால் காசுறதுக்கு முன்னாடி அங்கே ஜாமான் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா வந்து அந்த இடம் வந்து சேல் ஆகுது, ஓகேவா? நம்ம வந்து ஃபாஸ்ட்டாக அங்கே சீக்கிரம் ஜாமான் எடுத்து இங்கே போட்டுட்டு ஃபஸ்ட் நம்ம வேலையெல்லாம் முடிச்சிடணும். அதனால தாங்க நாங்கள் டக்கு டக்குன்னு வந்து இங்கே முடித்தோம். ஸோ யாரும் வந்து தப்பாக நினச்சிக்கோங்க, ஓகேவா? அதனால நம்ம இன்றைக்கி வந்து பால் காசு நம்மளுக்கு எப்படி கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த மாதிரி நாங்கள் பண்ணுறோம். ஸோ நிறைய பேர் சொல்லுவீங்க பால் காசு எல்லாமே பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு இங்கே வந்து எல்லாமே வந்து புதுசாக ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. வீட்டுக்கே வந்து ரெடியுமே ஒன்று பண்ணணும் சிங்க்கு கிட்டலாம். ஆனால் நம்ம அன்றைக்கெலாம் வந்திருந்தா கூட பால் காசு இருக்க முடியாது. ஓகேவா? சரி, ஓகே. நம்ம வந்து இப்போ தான் எழுந்தோம். ஸோ ப்ரெஷ்லாம் பண்ணிட்டு வந்து உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வரேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா
வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வீட்டில் வந்து பால் காச போகிறோம். ஓகேவா? வீடியோ வந்து முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தானே போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் வரும். நாங்கள்லாம் வந்து எல்லாமே முடிச்சிட்டோம். ஆனால் வந்து லேட்டாக வந்து எண்டு கொடுக்குறோம். அதுதான் ஒன்று. இருந்தாலும் பரவாயில்ல, கோச்சிக்காதீங்க. Okay, tata, bye, love you guys.
bye bye.